ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ரிலையன்ஸ் பேங்க் ஆஃப் இந்தியாவாக மாறும் அவங்க கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க ஏற்கனவே கந்து வட்டிக்கு அந்த வட்டியை முதரா கடனாக இன்னைக்கு பேர் மாத்தி கொடுக்குறாங்க இது ஒரு மிகப்பெரிய மோசடி மக்கள் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் வரிசையில் என்ன செத்தாங்க பதினான்குக்கு மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் வங்கி கிளைக்குள்ளாலேயே இல்லை அந்த டென்ஷன்னாலே பதினாலு பேர் திரளந்தார் இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் உண்மையிலே என்ன நடக்குதுன்னு சொன்னால் நாளை கடன் திருப்பி கட்டலன்னா அந்த மேனேஜருக்கு சார்ஜ் ஷீட் கொடுக்குறாங்க அதனால அவர் இந்த தொழில் உண்மையிலேயே வெற்றிகரமாக நடக்குமா இல்லையானு பார்த்துட்டு தான் கடன் கொடுப்பார் இன்னொரு பக்கத்துல வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய நான் பேங்கிங் பினான்சியல் கம்பெனிஸ் இருக்கு அவங்க கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க ஏற்கனவே கந்து வட்டிக்கு அந்த வட்டியை கடனாக அது தொழில் செய்வதற்காக கொடுக்கப்படுகிறதா தெரியாது அதுக்கு வட்டி வாங்குறாங்க எட்டு சதவீதம் வரை வட்டி வாங்குறான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளுக்கு எவ்வளவு வட்டியில கடன் கொடுக்கிறோம் ஏழு சதவீதம் வட்டியில கூட கொடுக்கும் சராசரியாக பன்னெண்டு சதவீதம் பதிமூணு சதவீதம் வட்டியில் பெருமுதலாளிகளுக்கு கடன் கிடைக்கிறது ஆனா இந்த சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இருபத்தி நாலு சதவீதத்திலிருந்து இருபத்தி சதவீதம் வரை வட்டி கொடுக்க வேண்டிய திட்டம் தான் இந்த முத்ரா கடன் திட்டம் இது ஒரு மிகப்பெரிய மோசடி பிப்டி நைன் மினிட்ஸ் லோன்னு சொல்லி ஒன்று அனௌன்ஸ் பண்ணேன் அதில் என்ன மோசடி நடந்தது இருக்குன்னு சொன்னால் ஏற்கனவே குஜராத்தில் நரேந்திர மோடி அவர்கள் முதல்வராக இருக்கும் போது சப்போர்ட் பண்ணி எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணிட்டு இருந்த ஒரு கம்பெனி அந்த கம்பெனிக்கு இதற்கான மனுக்களை பெறுவதற்கான அனுமதியை கொடுத்திருக்கின்றார் அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணும் அந்த ரெஜிஸ்டர் பண்றதுக்கு முதல்ல உள்ள உடனே அது ஆயிரம் ரூபாய் கெட்ட சொல்லும் முதல் மூன்று நாட்கள்லேயே கிட்டத்தட்ட மூன்று கோடி பேர் அப்ளை பண்ணிருக்கோம் ஒரு அப்ளிகண்ட்டுக்கு ஆயிரம் ஆச்சு இந்த பணம் யாருக்கு போகுது பேங்குக்கு போகல அந்த கம்பெனி என்ன செய்யுது இன் பிரின்சிபல் அப்ரூவல் லெட்டர்னு ஒரு லெட்டர் கொடுக்குது அந்த லெட்டர் கொடுத்துட்டு நீங்க போய் பேங்க்ல கேட்டா இதெல்லாம் எதுக்குங்க நீங்க நேரடியாக வாங்க எங்களுடைய மனு இருக்குது அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்க உங்களுடைய பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் கொண்டு வாங்க ஆடிட்டட் பேலன்ஸ் ஷீட் கொண்டு வாங்க ப்ரொஜெக்டட் பேலன்ஸ் ஷீட் கொண்டு வாங்க அப்போதாங்க லோன் கிடைக்கும் இது லோன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இதுதான் யதார்த்தத்தில் நடக்கும் நான் ஒரு வங்கி அதிகாரியாக இருக்கும்போது நான் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடியதும் இன்னைக்கு ஓய்வூதியம் பெற்ற பிறகு இருக்கிறதும் முப்பது சதவீதம் வரி அம்பானிக்கும் டாட்டாவுக்கும் அடானிக்கும் அகர்வாலுக்கும் அதே முப்பது சதவீதம் தான் வரி இதிலேயே ஏற்றத்தாழ்வு தெரியலையா பெறுமுதலாளிகளுக்கு ஆதரவான ஆட்சியாக இருப்பதன் காரணமாக அவங்க அந்த வரி வசூலிலை பொறுத்தவரையில் அதிகபட்சம் முப்பது சதவீதம் ஒன்று கொண்டு வந்துவிட்டாங்க ரெண்டாவது முன்னால் வெல்த் டேக்ஸ்ன்னு ஒன்று இருந்து அதையும் அபாலிஷ் பண்ணிட்டாங்க இந்த கம்பெனிகளுக்கு பெரிய முதலாளிகளுக்கு எவ்வளவு கன்செஷன் கொடுத்துருக்குறோம் அந்த கன்செஷனுடைய ஒரு உத்தேச மதிப்பீடு எவ்வளோ அது பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடிகள் ஆண்டுதோறும் இந்த பெரும் முதலாளிகளுக்கு கார்பரேட் நிறுவனங்களுக்கு அரசாங்கம் சலுகைகள் கொடுத்து கொண்டிருக்கிறது இப்போ வேலை திண்டாட்டம் அதிகரிக்குதுன்றது நேஷ்னல் லேபர் பியூரோலேருந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்தாங்க ஒரு வருஷத்துலேயே தொண்ணூற்றி மூவாயிரம் தான் வேலை வாய்ப்பு வந்திருக்குதுன்னு சொன்னதும் மோடி என்ன பண்ணிட்டாரு அந்த நேஷனல் லேபர் பியூரோவை கூட்டு இனிமேல் நீங்கள் எந்த ஸ்டாட்டிஸ்டிக்கும் பப்ளிஷ் பண்ணக்கூடாது இந்த மாதிரி தான் மூடி மறைக்கிறது நடக்குதே தவிர உண்மையில் பெருமுதலாளிகளுக்கு ஏராளமான கன்செஷன் கொடுக்கப்படுகிறது கடன் தள்ளுபடி கூட எடுத்துக்கிடுங்களேன் பெருமுதலாளிகளுக்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்ய மக்கள் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் வரிசையில் செத்தாங்க பதினான்குக்கு மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் வங்கி கிளைக்குள்ளாலேயே அந்த வேலை டென்ஷனால தூங்க முடியல வீட்டுக்கு போக முடியல அந்த டென்ஷன்னாலேயே பதினாலு பேர் உயிரிழந்தார் இன்னொரு பக்கத்தில் வாடிக்கையாளர்களுக்கு கோவம் ஏதோ நாம் காசை வச்சுட்டு கொடுக்கலன்ற மாதிரி ரிசர்வ் பேங்க்லேருந்து பணம் வந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும் அந்த நேரத்தில் நான் பத்திரிகைகளிலேயே பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறேன் ரிசர்வ் பேங்க் வந்து தனியார் வங்கிகளுக்கு பணம் கூடுதலாக கொடுக்குது பொதுத்துறை வங்கிகளுக்கு கொடுக்கலன்னு அவங்க ஒரு நாள் கூட மறுப்பு சொன்னதில்லை நாகர்கோயிலில் ஒரு கிளையில் நான் வேலை பார்த்த போது நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இருந்தாங்க இன்றைக்கி அதே கிளையில் இருபது பேர் தான் இருக்காங்க ஆனால் வேலை நம்பர் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் நம்பர் ஆஃப் டெபாசிட் லோன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பல மடங்கு கூடியிருக்கு இப்போ அவங்க எப்படி சமாளிக்க முடியும் எந்திரங்கள் கம்ப்யூட்டர்கள் மனிதனுக்கு உதவி செய்வதற்காக அந்த மனிதனை ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது இப்போ இன்னைக்கு ஒரு கடன் கொடுக்கணும்னு சொல்லிடுங்க ஒரு அக்கௌண்ட் திறக்கணும்னே வச்சுக்கிடுங்களேன் அதுக்கான எல்லா படிவங்களையும் பரிசோதித்து கொடுக்கறது இன்னைக்கு நம்ம நாட்டை பொறுத்தவரில் இன்னைக்கு இருபத்தி ஆறு சதவீதம் பேர் எழுத படிக்க தெரியாதவர்கள் ஆங்கிலம் படிக்க தெரிந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் தான் இருக்கும் உள்ள மக்களுக்கு ஒரு பேங்க்கில் வந்து அப்ளிகேஷன் எழுதி ஃபில் அப் பண்ணி கொடுக்குறதுக்கு அங்கே ஆள் இருந்தால் தான் முடியும் இது எல்லாத்தையும் ஆன்லைன் செயலில் செய்கிறது என்பது சாத்தியமில்லை அதே மாதிரி ஒரு கடன் கொடுக்கறதா இருந்தால் ஒரு வாடிக்கையாளரை பார்க்காம விசாரிக்காமல் கடன் கொடுக்கறது என்பது பெரிய ஆபத்தாக பின்னால முடியும் இப்போ அதனால் அந்த மாதிரி ஆள் குறைப்பு என்பது ஒரு பக்கத்தில் நடந்திருக்கிறது இன்னொரு பக்கத்தில் ஏற்கனவே ரெகுலராக பேங்க் எம்ப்ளாயி செய்துகிட்டு இருந்த வேலையெல்லாம் இன்னைக்கு கான்ட்ராக்டில் இருக்காங்க பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்னு கொண்டு வந்திருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் எந்த வேலை உத்தரவாதமும் கிடையாது என்னைக்கு வேணாலும் அவங்கள வெளியே தள்ளலாம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் மிக குறைவு தனியார் மயமாக்குதலுக்கான முயற்சி என்பது பல காலமாக அரசுகள் முயற்சி செய்து வந்தாலும் வங்கி ஊழியர்கள் அதிகாரிகளுடைய போராட்டத்தின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டது ஆனால் இன்னைக்கு மறைமுகமாக கொண்டு வர்றாங்க அதுக்கு ஒரே உதாரணம் ரிலையன்ஸினுடைய முகேஷ் அம்பானி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய முப்பத்தி மூன்று சதவீத ஷேர் ஹோல்டிங்கோட ஒரு பேமெண்ட் பேங்க் தொடங்கி இருக்கார் செயல்பட ஆரம்பித்து விட்டார் என்ன ஆகும்னு நாளை இது இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் கொள்கை மாற்றங்கள் கொண்டு வரவில்லை என்றால் ஸ்டேட் பேங்க் பேங்க் ஆஃப் ஆஃப் இந்தியா ரிலையன்ஸ் இந்தியாவாக மாறி நடக்கும் அம்பானியினுடைய குழுமங்கள் எல்லாமே செய்திருக்கக்கூடிய பணிகள் முன்னால அப்படித்தான் பத்திரிகை துறையில் அவர்களுக்கு விமர்சனங்கள் வருகிறது என்பது தெரிந்ததுனால முடிவெடுத்து பத்திரிகை துறை ஊடகங்களை கையில் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க இன்றைக்கு பதினெட்டு சேனல் டிவி அவங்க கையில் இருக்குது பலர் நியூஸ் பேப்பர் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது இதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் எதுக்கு பேங்கில் போய் கடன் வாங்கிட்டு இருக்கிறது பேங்கே நம்ம ஓனா சொந்தம் கொண்டாடியாச்சுன்னா பிரச்சனை இல்லை இல்லையா டெபாசிட் எடுத்து எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆபத்தான தனியார்மையாமல் நடந்து கொண்டிருக்கு